قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد، فأعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الذين آمنوا اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. قال النبي صلى الله عليه وسلم: إن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. வானங்களையும் பூமியையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ்விற்கு எல்லா புகழும். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் சத்திய தூதகர் சன்மார்க்க போதகர் மாபெரும் மனிதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களது சொல் செயல் அங்கீகாரத்தை நெறிதவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மரணித்த உத்தம சத்திய சகாபாக்கள் சகாபிய பெண்மணிகள் மீதும் உலகத்தில் வாழக்கூடிய முஸ்லிம்களான ஆண்கள் பெண்கள் அனைவர் மீதும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, இன்னும் 2-3 தினங்களிலே ஹஜ்ஜு பெருநாள் என்கின்ற ஒரு முக்கியமான நாளை நாம் அனைவரும் அடையவிருக்கிறோம். இந்த ஹஜ்ஜு பெருநாள் ஏன் கடமையாகியது என்பதற்கான வரலாற்று சம்பவத்தை நாம் அனைவரும் அறிந்திருப்போம். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள், அன்னை ஹாஜர் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த குடும்பத்தினர் செய்த தியாகத்தை நினைவு கூறும் விதமாகவும், அதே போன்று தியாகம் செய்யக்கூடிய ஒரு முஸ்லிமாக இறை அடியானாக நாம மாற வேண்டும் என்பதற்காகவும் அல்லாஹ் இதை நம் மீது கடமையாக்கி இருக்கிறான். அந்த அடிப்படையில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை போன்று இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை போன்று பொறுமையோடும் இறைவனுக்கு கட்டுப்பட்டு நடக்கக்கூடியவர்களாகவும் அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள் புரிவானாக. அதே போன்று இந்த குர்பானி, இந்த ஹஜ்ஜு பெருநாளை பொறுத்தவரையில் மிக முக்கியமான ஒரு அம்சம் என்னவென்று சொன்னால் குர்பானி கொடுக்கிறது. ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ குர்பானி கொடுப்பதை ஒரு கடமையாக யாருக்கு வசதி இருக்கிறதோ அவர்களுக்கு வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமாக அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு ஆக்கி தந்திருக்கிறான். எந்த அளவிற்கு இஸ்லாமிய மார்க்கம் இதை வலியுறுத்துகிறது என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜ்ஜு பெருநாள் தினத்திலே உரை நிகழ்த்தி கொண்டிருக்கிறார்கள். அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்றாங்க, யார் இன்றைய தினத்தில் தொழுகை முடிந்ததற்கு பிறகு குர்பானி கொடுக்கிறாரோ அவருடைய குர்பானியை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வார். தொழுகைக்கு முன்பாக, பெருநாள் தொழுகைக்கு முன்பாக ஆடுகளையோ மாடுகளையோ ஒட்டகங்களையோ தன்னுடைய பிராணியை யார் அறுக்கிறாரோ அவர் குர்பானி கொடுத்தவராக ஆக மாட்டார். அது சாப்பிடுவதற்காக உண்பதற்காக அறுக்கப்பட்ட பிராணியாகத்தான் கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும் என்று சொல்றாங்க. சட்டத்தை சொல்றாங்க. நம்ம குர்பானி கொடுத்ததாக இருந்தால் தொழுகை முடிந்ததற்கு பிறகுதான் கொடுக்கணும், தொழுகை முடிவதற்கு முன்பாக குர்பானி கொடுக்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்றார். உடனே ஒரு நபித்தோழர் எழுந்திருக்கிறார். அபூதர் என்று சொல்லக்கூடிய அந்த நபித்தோழர் எழுந்து சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் இந்த ஹஜ் பெருநாள் தினத்தை உண்பதற்கும் குடிப்பதற்கும் உரிய நாளாக நினைத்துக் கொண்டேன். ஏன்னா நோன்பு பெருநாள் என்று சொன்னால் நோன்பு முழுக்க பட்டினி கிடக்கக்கூடிய ஒரு மாதம், சாப்பிடக்கூடாது குடிக்கக்கூடாது என்கின்ற ஒரு மாதமாக இருக்கக்கூடிய நோன்பு பெருநாள் இருந்தது. ஹஜ் பெருநாள் என்பது நல்ல சாப்பிடுவதற்குரிய மாதம், நல்ல குடிப்பதற்குரிய மாதம் என்று நினைத்துக் கொண்டு நான் தொழுகை வருவதற்கு முன்பாகவே ஆடுகளை அறுத்து அதனுடைய கழிச்சியை இறைச்சியை எடுத்து சமைத்து சாப்பிட்டு விட்டேன். ஏன்னா நான் தான் ஃபர்ஸ்டாக இருக்கணும் ஒரு ஆர்வத்துல, ஏன்னா குர்பானி கொடுக்கிறத நான் முதலாக குர்பானி கொடுக்க வேண்டும் என்கின்ற ஆர்வத்தில் நான் முதலாக அறுத்து அதை சாப்பிட்டு விட்டேன். என்னுடைய பக்கத்து வீட்டுக்காரருக்கும் அதை வழங்கி விட்டேன் என்ன நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நபி தோழர் சொல்றார். ஒரு நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த குர்பானி என்பது ஒரு சாதாரணமான ஒரு விஷயமாக இருந்தது என்று சொன்னார். வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயமாக கடமையாக இல்லாமல் இருந்தது என்று சொன்னால், அப்படியா சரி விட்டுங்க, அடுத்த வருஷத்துல இருந்து தொழுகைக்கு அப்புறம் இங்க அறுத்துக்கங்க என்று சொல்லியிருக்கலாம். ஆனா ரசூல் அப்படி சொல்லல. நீங்கள் தொழுகைக்கு முன்பாக அறுத்த பிராணி இருக்கிற அது குர்பானி சட்டத்துல சேராது, அது குர்பானி கிடையாது. நீங்கள் இந்த தொழுகை முடிந்ததற்கு பிறகு, பயான் முடிந்ததற்கு பிறகு மறுபடியும் வீட்டில் சென்று உங்களுடைய பிராணியை குர்பானிக்காக அருங்கள் என்று சொல்றார். உடனே அந்த நபி தோழர் சொல்ற, அல்லாஹ்வுடைய தூதரே, என்னிடத்தில் 6 மாதம் தாண்டிய ஒரு குட்டி இருக்குது, மற்ற ஆட்டு குட்டிகளை விட அதுதான் மிகச்சிறந்த ஒரு குட்டியாக இருக்குது, ஒரு பிராணியாக இருக்கிறது, நான் அதை அறுக்கட்டும் என்று சொல்லி கேட்கிறார். ஒரு நபியரையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க பார்த்துட்டு சொல்றாங்க, 6 மாதம் தாண்டிய நிறைந்த குட்டியா இருக்கிறார், ஒரு வருடம் தாண்டிய குட்டியை தான் கொடுக்கணும். ஏன்னா ரசூல சட்டம் சொல்றாங்க, பள்ளி வளர்த்த குட்டியை தான் கொடுக்க வேண்டும் என்பதை இஸ்லாமிய மார்க்கத்தில் ரசூலா சட்டமாக சொல்றாங்க. ஆனா அவரிடத்தில் சின்ன குட்டி தான் இருக்குது. உடனே ரசூலா சொல்றாங்க, அப்படி என்று சொன்னால் நீங்கள் அந்த குட்டியை குர்பானிக்காக அறுத்துக் கொள்ளுங்கள், ஆனா உங்களுக்கு மட்டும்தான் அந்த சட்டம், வேற யாருக்கும் இந்த சட்டம் கிடையாது. ஏன்னா நீங்க முன்னாடியே தெரியாம அறுத்துட்டீங்க, அதனால் நீங்கள் தொழுகை முடிந்ததற்கு பிறகு அந்த 6 மாதம் நிரம்பிய குட்டியை நீங்கள் குர்பானிக்காக கொடுத்து விடுங்கள், வேற யாருக்கும் இந்த சட்டம் கிடையாது என்பதாக நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டார். அப்புறம் வேற வழி இல்லாமல் இருக்கிறார், ஒரே ஒரு ஆடுகளை வச்சிருக்கிறார், மற்றவர்கள் வேற ஆடுகளை வைத்திருக்கிறார் என்ற போதும் நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கட்டாயமாக குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதை அந்த நபித்தோழருக்கு வலியுறுத்தி இருக்கிறார். அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனை சொல்லி காட்டியிருக்கிறார். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச சூறா தான், ரொம்ப ரொம்ப சின்ன சூறா. இன்னும் அழுத்தை நாட்கள் கௌசர். அல்லாஹ் சொல்றான், நபியே உங்களுக்கு கௌசர் என்ற தடாகத்தை வழங்கியிருக்கிறோம், வேற யாருக்குமே கொடுக்கப்படாத ஒரு சிறப்பு. மறுமை நாளிலே மனுஷர் பெருவரிலே அல்லாஹ்வுடைய விசாரணை நடைபெறக்கூடிய நாளிலே எல்லா மக்களும் திணறிக் கொண்டிருப்பார். சூரியன் எல்லாம் ஒரு ஜான் அளவிற்கு ஒரு முழம் அளவிற்கு வந்து நிற்கும், மலைமலை தூரம் உயர் தூரத்தில் வந்து நிற்கும், எல்லாருடைய உடம்பிலிருந்து வேர்வைகள் வடிந்து கொண்டிருக்கும், கடுமையான பழக்கத்தில் இருப்பார், கடுமையான தண்ணீர் தாகத்தில் இருப்பார். அந்த நேரத்தில் அல்லாஹ் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மட்டும் ஒரு அழகான நீர்வழியை அல்லாஹ் வழங்கியிருப்பார்.
அதுக்கு பேர் கௌசர் என்ற தடாகம். அதை குடித்தோம் என்று சொன்னால் நமக்கு தாகமே எடுக்காது. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான அழகான ஒரு கௌசர் தடாகத்தை அல்லாஹ் முகமது நபிக்கு வழங்கியிருப்பான். முகமது நபி அவர்கள் அதிலிருந்து நம்முடைய சமுதாயத்தை சேர்ந்த முஸ்லிம்களுக்கெல்லாம் வழங்கிக்கிட்டு இருப்பார். யார் நல்ல முறையில் முஸ்லிம்களாக இருந்தாங்களோ அவருக்கு வழங்கிட்டு இருப்பார். இந்த விஷயத்தை அல்லாஹ் சொல்ற, இன்ன அழைத்தனாக்க கௌசர், முகமது உனக்கு நாம கௌசர் என்ற தடாகத்தை வழங்கியிருக்கிறோம். அது எவ்வளவு பெரிய சிறப்பு, சாதாரணமான சிறப்பு கிடையாது, மிகப்பெரிய சிறப்பை உனக்கு நான் வழங்கியிருக்கிறேன். உனக்கு நான் தந்ததுக்கு நீ நன்றி செலுத்தணும்ல. இந்த அழைத்தனாக்கள் கௌசர் ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர். அல்லாஹ் சொல்ற, எனக்கு அதற்காக நீ நன்றி செலுத்த வேண்டும் என்று சொன்னால் ஃபஸல்லி, நீ முதல்ல தொழு, நீ ரப்பிக்க, உன்னுடைய இறைவனை வணங்கக்கூடியவனாக, உன்னுடைய இறைவனை தொழக்கூடியவனாக இரு. ஃபஸல்லி ரப்பிக வன்ஹர். அதன் பிறகு தொழுகை முடிக்கப்பட்டதற்கு பிறகு வன்ஹர், நீங்கள் குர்பானி கொடுக்கக்கூடியவங்களாக இருங்க என்று அல்லாஹ் முகமது நபிக்கு சொல்றான். அப்ப அல்லாஹ் முகமது நபிக்கு கௌசர் தடாகத்தை கொடுப்பதற்கு நன்றி செலுத்தும் விதமாக பெருநாள் தொழுகை தொழுவதற்கு பிறகு நீங்கள் குர்பானி பிராணியை அறுத்து பலியிடுங்கள் என்கின்ற ஒரு கட்டளையை கொடுக்கிறார் என்று சொன்னால், அந்த கௌசர் தடாகத்தில் உள்ள தண்ணீரை நம்ம பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நாம என்ன செய்யணும்? குர்பானி பிராணி அறுக்கக்கூடியவர்களாக இருக்கும். நமக்கு அல்லாஹ் பொருளாதாரத்தை தந்திருந்தான் என்று சொன்னால், நிறைவான செல்வத்தை நமக்கு வழங்கியிருந்தான் என்று சொன்னால், இந்த குர்பானி விஷயத்தை அலட்சியம் காட்டக்கூடாது. ஏன்னா இது மிக முக்கியமான ஒரு வணக்கம். தொழுகை எப்படி ஒரு வணக்கமோ, ஹஜ்ஜுக்கு போறது எப்படி ஒரு வணக்கமோ, ஜக்காத் எப்படி ஒரு வணக்கமோ, நோன்பு நோற்பது எப்படி வணக்கமோ, அதே போன்று இந்த குர்பானி பிராணியை அறுப்பது என்பதும் சாதாரணமான ஒரு உலக நடைமுறை கிடையாது. மற்றவங்க ஆடுகளை மாடுகளை அறுப்பது போது இது சாதாரணமான நடைமுறை கிடையாது. இது ஒரு வணக்க வழிபாடு. தொழுகும் போது எப்படி உள்ளச்சத்தோட இருக்கணுமோ, நோன்பு நோக்கும் போது எப்படி உள்ளச்சத்தோட இருக்கணுமோ, அதே போன்று குர்பானி பிராணி அறுக்கும் போது உள்ளச்சத்தோட இருக்க வேண்டும். ஏன்னா இது மிக முக்கியமான ஒரு வணக்க வழிபாடு, அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு வணக்க வழிபாடு என்பதை இந்த இடத்தில் அல்லாஹ் நமக்கு அழகான முறையில் அறிவுறுத்தினான். அதனால நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஊரிலிருந்து வெளியூருக்கு சென்றாலும் இந்த குர்பானி பிராணியை அறுப்பதிலிருந்து அவங்க என்ன செய்ய மாட்டாங்க, விலகி வைக்க மாட்டாங்க. ஒரு தடவை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியூருக்கு போயிருக்காங்க. வெளியூர்ல இருக்கும் பொழுது ஹஜ் பெருநாள் வந்து விட்டது. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உதவியாளராக சௌபான் என்று சொல்லக்கூடிய ஒரு நபி தோழர் இருக்கிறார். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சௌபான் சொல்றாங்க, அந்த ஆட்டுக்குட்டியை புடிச்சிட்டு வா, குர்பானி கொடுப்பதற்கான குட்டியை முடிச்சுட்டு என்று சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்பானி பிராணி அறுக்கிறார். அடுத்த அதில் உள்ள கரியை இறைச்சியை எடுத்துட்டு சௌபான் நபிகிட்ட சொல்லி கொடுக்குறாங்க, சௌபானே, இந்த இறைச்சியை நீ பக்குவப்படுத்தி வச்சுக்க, நம்ம மதீனாவிற்கு செல்கின்ற வரையிலும் இந்த இறைச்சியை நீ பக்குவமாக பலப்படுத்தி வச்சுக்க என்று சொல்லி கொடுக்கிறான். உடனே சௌபான் நபி சொல்றாங்க, நாங்கள் அந்த ஊரிலிருந்து மதீனாவிற்கு வருகின்ற வரையிலும் எங்கெல்லாம் சாப்பிடுவதற்காக நிற்கிறோமோ அங்கெல்லாம் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நான் பக்குவப்படுத்தி வைத்திருந்த கறியிலிருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்துக் கொடுத்தேன் என்று சௌபான் நபி சொல்றாங்க. அப்ப நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வெளியூருக்கு சென்றாலும் இந்த குர்பானி பிராணியை அறுப்பதிலிருந்து அவங்க தவறு இருக்கிறது. குர்பானி கொடுப்பதில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப மும்முரமாக இருந்திருக்கிறாங்க. இந்த அலட்சியம் காட்டக்கூடாது. நமக்கு தகுதி இருந்தது என்று சொன்னால், பொருளாதாரத்தை எல்லாம் நமக்கு வழங்கியிருந்தான் என்று சொன்னால் கட்டாயமாக இந்த குர்பானி பிராணியை கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அது மட்டும் இல்லாமல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி பிராணியை என்னென்ன பிராணியை அறுக்கலாம் என்பதை அல்லாஹ் சொல்லி காட்டும் போது மூன்றுதான். ஆடுகளை அறுத்துக்கலாம், மாடுகளை அறுத்துக்கலாம், ஒட்டகத்தை அறுத்துக்கலாம். வேற பிராணியின் பக்கம் என்ன செஞ்சிடக்கூடாது, போயிடக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது அல் அன்ஆம் என்ற வார்த்தையை பயன்படுத்துகிறார். அது அன்ஆம் என்று சொன்னால் ஆடு, மாடு, ஒட்டகத்தை தான் குறிக்கும். இந்த மூன்றையும் நம்ம குர்பானிக்காக அறுத்துக் கொள்ளலாம் என்கின்றதை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆன்ல சொல்றார். சில நேரத்தில் என்ன ஒரு தவறான என்ன இருக்கும் என்று சொன்னால், நம்ம ஆண் ஆடத்தை அறுக்கணும், ஆண் மாடத்தை அறுக்கணும், ஆண் ஒட்டகத்தை தான் அறுக்கணும், பெண் வர்க்கத்தை தொடவே கூடாது என்கின்ற ஒரு எண்ணம் இருக்குது. வெள்ளாட்டை அறுக்கிற நம்ம குர்பானிக்காக வெள்ளாட்டை அறுக்கக்கூடாது, செம்மறி ஆட்டை மட்டும்தான் அறுக்கணும் என்கின்ற ஒரு நினைப்பு இருக்கிறது. பசுமாட்டை அறுக்கக்கூடாது, குர்பானிக்காக கொடுக்கக்கூடாது என்கின்ற ஒரு நினைப்பு இருக்குது. ஆனா அப்படி கிடையாது. அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே எந்தெந்த பிராணிகளை எல்லாம் அறுக்கலாம் என்று சொல்லும் பொழுது ஆண் பிராணிகளை அல்லாஹ் அறுப்பதற்கு உங்களுக்கு அனுமதி அளித்திருப்பதை போன்று பெண் பிராணிகளும் உங்களுக்கு அனுமதி அளித்திருக்கிறார். பெண் பிராணிகளை அல்லாஹ் தடுக்கல என்று நபியை அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே சொல்லி தந்திருக்கிறார். நம்ம செம்மறி ஆட்டையும் குர்பானி கொடுத்துக்கலாம், வெள்ளாட்டையும் குர்பானி கொடுத்துக்கலாம், ஆண் ஆட்டையும் குர்பானி கொடுத்துக்கலாம், பெண் ஆட்டையும் குர்பானி கொடுத்துக்கலாம், ஆண் மாட்டையும் குர்பானி கொடுத்துக்கலாம், பெண் மாட்டையும் குர்பானி கொடுத்துக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனிலே அழகான முறையில் நமக்கு என்ன செஞ்சிருக்கிறார், வழிகாட்டி இருக்கிறார். அப்ப பெண்ணை கொடுக்கக்கூடாது என்று சொல்லி நம்ம தவறான ஒரு சிந்தனையில் இருக்கக்கூடாது. ஆனால் பால் கொடுக்கக்கூடிய மாடாக இருந்தால் அதை என்ன செய்யக்கூடாது, அறுக்கக்கூடாது. குழந்தை பெண் மாடாக இருக்குது, அது வந்து ஒரு குட்டியை ஈன்று இருக்கிறது என்று சொன்னால் சின்ன பிள்ளைக்கு என்ன செய்யணும், பால் கொடுப்போம். நாம 2 வயசு வரைக்கும் நம்முடைய பிள்ளைகளுக்கு தாய்ப்பால் கொடுப்போம். அதே போன்று பால் கொடுக்கக்கூடிய பருவம் இருக்கும். ஒரு தாய் மாடு தன்னுடைய பிள்ளைக்கு பால் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் இருந்தது என்று சொன்னால் அந்த தாய் மாட்டை அறுக்கக்கூடாது. ஏன்னா அது அடுத்த பிள்ளைக்கு என்ன செய்யும், பாதிப்பு ஏற்படும் என்பதற்காக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அறுக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தியிருக்கிறார். அதனால அப்படிப்பட்ட பால் கொடுக்கக்கூடிய மாட்டை நாம் அறுக்கக்கூடாது ஒழிய பெண் மாட்டை தாராளமாக என்ன செஞ்சுக்கலாம், அறுத்துக் கொள்ளலாம், பசு மாட்டை அறுத்துக் கொள்ளலாம் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறார், சொல்லி காட்டியிருக்கிறார். சில பேர்கிட்ட பொருளாதாரம் இருக்காது, போதுமான வசதி வாய்ப்பு இருக்காது. ஆனா அவங்க என்ன நினைச்சுக்கிறாங்க, எப்படின்னா கட்டாயம் என்ன செய்யணும், குர்பானி கொடுத்தே ஆக வேண்டும் என்பதற்காக கோழிகளை பிடித்து சேவல்களை பிடித்து அதை குர்பானி கொடுக்கக்கூடிய வழக்கத்தையும் நம்முடைய சமுதாயத்தை ஏற்படுத்தியிருக்கிறார். ஆனா இதற்கு எந்த விதமான ஆதாரமும் கிடையாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் கோழிகளை குர்பானி கொடுத்தாங்க, சேவல்களை குர்பானி கொடுத்தாங்க என்பதற்காக எந்த ஆதாரத்தையும் பார்க்க முடியல. ஆனா இது போன்ற விஷயங்களை நம்ம குர்பானிக்காக என்ன செய்யக்கூடாது, தேர்ந்தெடுக்கக்கூடாது. நம்ம குர்பானி கொடுக்கக்கூடியதாக இருந்தால் ஆடுகளை கொடுத்துக் கொள்ளலாம், மாடுகளை கொடுத்துக் கொள்ளலாம், ஒட்டகங்களை கொடுத்துக் கொள்ளலாம். இந்த மூன்றிற்கும் இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அனுமதி அளித்திருக்கிறத ஒழிய மற்ற மற்ற வேதங்களுக்கு இஸ்லாமிய மார்க்கம் நமக்கு அனுமதி அளிக்கவில்லை என்பதை தெளிவான முறையில் நம்ம என்ன செஞ்சு விடணும், புரிந்து கொள்ள வேண்டும். அதே போன்று நம்ம தேர்ந்தெடுக்கக்கூடிய குர்பானி பிராணி இருக்குல்ல, அதுலயும் கவனமாக இருக்கணும். சும்மா யாரை யாரையும் என்ன செஞ்சிடக்கூடாது, புடிச்சு வந்துடக்கூடாது. சும்மா எப்பயும் சபையுமே நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, குர்பானி பிராணிகளை தேர்ந்தெடுக்கக்கூடாது. சில குர்பானி பிராணியை ரொம்ப விலை சீப்பா சொல்லுவாங்க, பார்த்தா அதுல ஏதாவது ஒரு குறையா இருக்கும், நமக்கு விலை கம்மியா கிடைக்கணும் என்று சொல்லி அதை புடிச்சு வந்துடக்கூடாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானியுடைய பிராணிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். 4 விஷயம் குர்பானி பிராணிகள் இருக்கக்கூடாது என்று ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்கிறார். ஒன்று, தெளிவாக தெரியக்கூடிய நொண்டி, நொண்டியாக நடக்கக்கூடிய குர்பானி பிராணியை நம்ம என்ன செய்யக்கூடாது, அறுக்கக்கூடாது. தெளிவான கண் பார்வை குறைபாடு, கண்ணு தெரியாத குட்டி நம்ம என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே போன்று தெளிவாக தெரியக்கூடிய நோய், சின்ன சின்ன நோயா இருந்தா பிரச்சனை இல்லை, மழை கொடுத்தா குணமாகிவிடும் என்று சின்ன சின்ன நமக்கு மனிதர்களுக்கு காய்ச்சல் வரும், தலைவலி வரும், இதெல்லாம் சின்ன சின்ன நோய்கள். எய்ட்ஸ், கேன்சர் போன்ற நோய்கள் இருக்கும். இது மிகப்பெரிய நோய்கள், குணப்படுத்த முடியாத நோய்களாக இருக்கும். இது போன்ற ஆடுகளிலும் சின்ன சின்ன நோய்கள் இருக்கும், பெரிய பெரிய நோய்கள் இருக்கும். பெரிய பெரிய நோய்கள் ஏற்படக்கூடிய ஆடுகளை குர்பானிக்காக நம்ம என்ன செய்யக்கூடாது, கொடுக்கக்கூடாது. நான்காவது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, எலும்பு மஜ்ஜையிலே குறைபாடு இருக்கக்கூடியது. சில ஆடுகள் வந்து எவ்வளவு சாப்பிட்டாலும் அதுக்கு என்ன செய்யாது, உடம்பு வைக்காது. காரணம், எலும்பு மஜ்ஜையில ஒரு நோய் இருக்கும், அந்த நோயின் காரணமாக அதுக்கு உடம்பு வைக்காது. அப்படி இந்த எலும்பு மஜ்ஜையில நோய் இருக்கக்கூடிய ஆட்டையும் நம்ம குர்பானிக்காக தேர்ந்தெடுக்கக்கூடாது என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. நாலு விஷயம் இருக்கக்கூடாது. கண் பார்வையில குறைபாடு இருக்கக்கூடாது, நொண்டியாக இருக்கக்கூடாது, எலும்பு மஜ்ஜையில குறைபாடு இருக்கக்கூடாது, தெளிவாக தெரியக்கூடிய நோய் இருக்கக்கூடாது. இது போன்ற காரியங்கள் இருந்தது என்று சொன்னால் அந்த பிராணியை நம்ம குர்பானிக்காக தேர்ந்தெடுக்கக்கூடாது என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். அதாவது நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து குர்பானி பிராணியை ரொம்ப கவனமாக பார்த்து வாங்குவார். ஒரு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய பணியாளர்களிடத்துல பணத்தை கொடுத்துட்டு ஆடை வாங்கிட்டு வர்ற மாதிரி ரசூல் அனுப்புறாங்க. அனுப்பும்போது சொல்லி அனுப்புறாங்க. எப்படி அனுப்புகிறார்கள் என்று சொன்னால், நீங்க எப்படிப்பட்ட ஆட்டை பிடித்து கொண்டு வர வேண்டும் என்று சொன்னால் கொம்புள்ள ஆட்டையா பார்த்து பிடிச்சிட்டு வாங்க. கொம்புள்ள ஆட்டையை என்ன செய்யாதீங்க, பிடிக்காதீங்க. அது ஒரு தடை செய்யப்பட்டது கிடையாது. கொம்புள்ள ஆட்டை கொடுக்கலாமா, கொடுத்துடலாம். ஆனா ரசூலா எதை விரும்புறாங்க என்று சொன்னால் பார்ப்பதற்கு நல்லா இருக்கக்கூடிய ஆட்டை விரும்பியிருக்கலாம். ரசூலா காசை கொடுத்துட்டு சொல்றாங்க, நல்ல கொம்பு இருக்கக்கூடிய ஆட்டை கருப்பு நிறத்தால் நடக்கக்கூடிய, கால் கருப்பு நிறத்துல இருக்கணும், கருப்பு நிறத்தால் அமரக்கூடிய, பின்பகுதிகள் கருப்பு நிறத்தால் இருக்கணும். இது கண்ணு வந்து கருப்பு நிறத்தால் பார்க்கக்கூடிய, கண்ணு நல்ல கருவிலே இருக்கக்கூடிய ஒரு ஆட்டை நீங்கள் குர்பானிக்காக பிடிச்சிட்டு வாங்க என்று சொல்லி அனுப்புறாங்க. சாதாரண ரசூலா சொல்லாம நல்லா பார்த்து வாங்கிட்டு வாங்க, நல்ல கொம்பு இருக்கக்கூடிய ஆட்டை பார்த்து வாங்கிட்டு வாங்க, கருப்பும் வெள்ளையும் கலந்த நிறத்தில் இருந்த ஆட்டை நீங்க வாங்கிட்டு வாங்க என்று சொல்லி நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுப்பியிருக்கிறார். அப்ப நாம ஆட்டை தேர்ந்தெடுக்கும் பொழுது சும்மா தேர்ந்தெடுக்க கூடாது, அது ஒரு உலக காரியமாக நினைக்க கூடாது, அது ஒரு வணக்கம், அது ஒரு இபாதத். ஒரு இபாதத்தை எப்படி நம்ம பார்த்து பார்த்து செய்வோமோ அதே போன்று ஆட்டை தேர்ந்தெடுப்பதையும் பார்த்து பார்த்து செய்ய வேண்டும் என்பதை நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். அதே போன்று பல் விழுந்த ஆட்டை தான் குர்பானி கொடுக்க வேண்டும் என்பதை நபியனையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். பல் விழுந்த ஆடு என்று சொன்னால் நம்ம ஏரியாவிலே ஒரு வயதை தாண்டி ஆடு, ஒரு வயதை தாண்டி ஆடை தான் நம்ம குர்பானிக்காக தேர்ந்தெடுக்க வேண்டும். நம்ம குர்பானி பிராணியை பார்ப்பதற்காக போறோம், அங்க எந்த விதமான ஆடுமே பல் விழுந்த ஆடாக இல்லை, 6 மாசத்தை தாண்டி ஆடாக இருக்கிறது என்று சொன்னால் கடைசி கட்டமாக 6 மாதம் நிரம்பிய ஆட்டை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், குர்பானிக்காக தேர்வு செய்து கொள்ளலாம். ஆனா நம்ம போன வந்து 6 மாசம் ஆட்டுக்குட்டி என்ன செஞ்சிடக்கூடாது, தேர்வு செஞ்சிடக்கூடாது. ஒரு வயது தாண்டி ஆட்டுக்குட்டியைத்தான் நம்ம குர்பானி கொடுப்பதற்காக தேர்வு செய்ய வேண்டும் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி தந்திருக்கிறார். இதுவெல்லாம் குர்பானி கொடுப்பதற்கான சட்ட திட்டங்களாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்த விஷயம். அதே போன்று கூட்டு குர்பானி என்கிற ஒரு விஷயத்தை ரசூலுல்லாஹ் சொல்லி தந்திருக்கிறார். கூட்டு குர்பானி என்று சொன்னால் ஒரு மாடு இருக்கிறது என்று சொன்னால் 7 குடும்பம் சேர்ந்து ஒரு மாட்டை என்ன செஞ்சுக்கலாம், கூட்டு குர்பானியாக கொடுத்துக்கலாம். ஒட்டகம் இருக்கிறது என்று சொன்னால் 7 பேர் சேர்ந்து ஒரு ஒட்டகத்தை என்ன செஞ்சுக்கலாம், கூட்டு குர்பானியாக கொடுத்து கொள்ளலாம் என்று ரசூல் அனுமதி வழங்கியிருக்கிறார். ஆனா ஆட்டுக்கு கிடையாது, ஆட்டுல ஒரு பங்கு தான், ஒரு குடும்பம் தான் ஒரு ஆட்டை என்ன செய்யலாம், குர்பானிக்காக கொடுக்கலாம் ஒழிய மாடு ஒட்டகத்தை போன்று ஆட்டிற்கு 7 பங்கு என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்கிறாங்க, சொல்லி தந்திருக்கிறார். அதே போல நம்ம குர்பானி கொடுக்கக்கூடிய நேரத்தில் சில விஷயங்கள் நடக்கும். நம்முடைய சமுதாயத்தில் சில விதத்தான காரியங்கள் நடைபெறுவதை நம்மால் பார்க்க முடிகிறது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எல்லாத்தையுமே வழிகாட்டியிருக்கிறார். எப்படி ஆடுகளை பிடிக்கணும் என்பதை ரசூலுல்லாஹ் சொல்லித்தரல, எப்படி அறுக்கணும், அறுக்கும் போது எப்படி எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்கின்ற வழிமுறையும் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகான முறையை நமக்கு வழிகாட்டி இருக்கிறார். ரொம்ப நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க குட்டிகளை அறுக்கும் பொழுது என்ன சொல்லி அறுக்கணும் என்று சொல்லி தந்திருக்கிறார். இன்னைக்கு என்ன செய்வாங்கன்னா, குட்டிகளை அறுக்கும் போது நிறைய லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், ஹஜ்ஜுக்கு போறவங்க ஓடக்கூடிய அந்த விஷயத்தை எல்லாம் என்ன செய்வாங்க, ஓடி அறுக்கணும் என்கின்ற ஒரு நடைமுறையை சமுதாயத்தில் ஏற்படுத்தி வச்சிருக்கிறார். ஆனா அது ரசூலுல்லாஹ் நமக்கு காட்டி தந்த வழிமுறை கிடையாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குட்டிகளை, குர்பானி கொடுக்கக்கூடிய குட்டிகளை என்ன சொல்லி அறுக்க வேண்டும் என்பதை கற்றுத்தரும் போது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், ரெண்டு வார்த்தை தான். பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர், இந்த வார்த்தையை சொல்லி நாம் அறுக்க வேண்டும் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வலியுறுத்தியிருக்கிறார். இதை சொல்லித்தான் நாம் அறுக்கணும். அதுதான் நபி வழி, அதுதான் சுன்னத், அதுதான் இபாதத்துக்குரிய வழி. இதற்கு மாற்றமாக நடந்தோம் என்று சொன்னால் அது பித்அத்தாக மாறிவிடும். அப்ப அந்த அடிப்படையில் கவனமாக இருக்கும். நாம் அறுக்கும் போது பிஸ்மில்லாஹி அல்லாஹு அக்பர் என்று சொல்லி நம்ம அந்த ஆடுகளையும் மாடுகளையும் ஒட்டகங்களையும் அறுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதே போன்று இந்த அறுக்கும் போது நடைபெறக்கூடிய இன்னொரு பித்அத்தான ஒரு தவறான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், கிப்லாவை முன்னோக்கி தான் நம்ம என்ன செய்யணும், அந்த பிராணியுடைய முகத்தை வைக்கணும், வேறு பக்கத்துல வச்சு என்ன செய்யக்கூடாது, அறுக்கக்கூடாது என்கின்ற ஒரு விஷயத்தை சொன்னார். கிப்லா என்பது இஸ்லாத்தில் மிக முக்கியமான ஒரு விஷயம். சில வணக்கத்திற்கு ரசூலா என்ன செஞ்சிருக்கிறாங்க, கிப்லாவை ஒரு வழிகாட்டியாக ஆக்கி இருக்கிறாங்க. தொடர்பு என்ன செய்யணும், இமாம் கிப்லாவை முன்னோக்கி தான் இருக்கணும். மற்ற எல்லாரும் இமாம் என்ன, மற்ற எல்லாரும் என்ன செய்வாங்க, கிப்லாவை முன்னோக்கி தான் நம்ம தொடரும். ஆனா பயம் நடக்கும்போது எப்படி நடக்குது, நான் கிப்லாவை முன்னோக்கி பயன் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன், கிப்லாவை முன்னோக்கி யாராவது பயன் பண்றாங்களா? மக்களை பார்த்து தான் பயன் பண்றாங்க. இது ரசூலாவுடைய வழிமுறை. ரசூலா கிப்லாவை முன்னோக்க வேண்டும் என்று வழிகாட்டி இருந்தார்கள் என்று சொன்னால் நம்ம கிப்லாவை முன்னோக்குவோம். ரசூலா கிப்லாவை முன்னோக்குமாறு வழிகாட்டவில்லை என்று சொன்னால் நம்ம என்ன செய்ய மாட்டோம், கிப்லாவை முன்னோக்க மாட்டோம். இதுல முக்கியமான விஷயம் என்ன என்று சொன்னால் ரசூலாவுடைய வழிமுறை தான். ரசூலா என்ன சொன்னாலும் அதை கேட்டா அப்படி நடக்கும். அதுதான் நமக்கு இபாதத்தாக மாறும். ஆனா நம்முடைய சமுதாயத்தில் எப்படிப்பட்ட ஒரு வழிமுறையை ஆக்கி வைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், இங்க குர்பானி பிராணி அறுக்கும் பொழுது நமக்கு எது துறைவாக இருக்கிறதோ அதை பார்க்கக்கூடாது. கிப்லாவை நோக்கி ஆடுகளையும் மாடுகளையும் ஒட்டகத்தினுடைய முகத்தை திருப்பி வைக்கணும் என்று சொன்னார். இதற்கு ஹதீஸ் எந்த விதமான ஆதாரம் என்ன செய்யாது கிடையாது. நம்ம எந்த பகுதியை பார்த்து வைத்து நம்ம அறுக்க வேண்டுமானாலும் நம்ம அறுக்க நமக்கு துறைவாகும். ஆடுகளை அறுக்கும் போது ஆடுகளுக்கு பிரச்சனை இல்லாத வகையிலே நமக்கு எந்த இடம் வசதியாக இருக்கிறதோ அந்த இடத்தை வைத்து நம்ம அறுக்க வேண்டும் என்பதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டி இருக்கிறார். அதே போன்று இன்னொரு ஒரு விஷயத்தையும் சொல்றார். நம்ம கிப்லாவை அது இந்த குர்பானி பிராணி அறுக்கும் பொழுது வீட்டுல எத்தனை பேர் உறுப்பினர்கள் இருக்கிறாங்களோ அத்தனை பேர் என்ன செஞ்சிடணும், வந்துடணும். எல்லாருமே அந்த இடத்துல அறுக்கும் போது அந்த இடத்துல கட்டாயமாக இருக்கணும், யாருமே மிஸ் ஆகக்கூடாது. அறுக்கக்கூடிய கத்தி இருக்குதுல, கத்தியை எல்லாருமே கையில வாங்கிடணும். ஒவ்வொரு ஆளா கையில வாங்கி கையில வாங்கி கையில வாங்கி எல்லாருமே என்ன செய்யணும், கையில வாங்கி கொடுக்கணும். அப்படி கொடுத்தா எல்லாருக்கும் அந்த பங்கு போகும் என்கின்ற ஒரு நடைமுறையையும் இன்னைக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதுவும் நபிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி தந்த ஒரு வழிமுறையாக இல்லை. ரசூலா இப்படி எல்லாம் நமக்கு என்ன செய்யல, சொல்லித் தரல. அப்ப இந்த மாதிரியான தவறான காரியங்களை எல்லாம் குர்பானி பிராணியை அறுக்கும் போது நம்ம என்ன செய்யக்கூடாது, கடைபிடிக்க கூடாது. ஆனா ரசூலா அறுக்கும் பொழுது நமக்கு வழிகாட்டி இருக்கக்கூடிய வழிமுறை என்னவென்று சொன்னால், கத்தியை நல்லா தீட்ட சொல்லியிருக்கிறார். நபிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குர்பானி பிராணி அறுப்பதற்கு தயாராக இருக்கும்போது அன்னை ஆயிஷாவை அழைக்கிறாங்க. ஆயிஷாவை இங்க வாங்க, கத்தி எடுத்துட்டு வாங்க என்று சொல்றாங்க. நபிகளையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன உடனே ஆயிஷாவை கத்தி எடுத்துட்டு வருவாங்க. எடுத்துட்டு வந்து ரசூலா சொல்றாங்க, ஆயிஷாவே கத்தியை நல்லா தீட்டுங்க, கத்தியை நல்லா தீட்டிட்டு நல்லா உரசி நல்லா கூர்மையாக ஆக்கிவிட்டு கொண்டு வாங்க என்று சொன்னார். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் கத்தியை நன்றாக தீட்டி விட்டு ரசூலுல்லாஹ் வந்து கொடுக்கிறார். நல்லா கவனிங்க, நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாங்கி அந்த கத்தியை ரசூலுல்லாஹ் தீட்டல, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு தீட்டுறாங்க. அப்ப பெண்களுக்கும் இதுல ஒரு பங்கு ரசூலுல்லாஹ் வச்சிருக்கிறார். பெண்கள் வந்து இதுல இருந்து ஒதுங்கி இருக்கணும், அவங்களுக்கு இதுக்கும் சம்மந்தமே கிடையாது என்பது போன்று ஒரு நடைமுறை நம்முடைய சமுதாயத்தில் இருக்குது. இதுக்கு பெண்கள் எல்லாம் பயப்படக்கூடியவர்களா இருக்கிறாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் தன்னுடைய மனைவியை எந்த அடிப்படையில ஒரு அமைத்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ஆயிஷாவை அழைச்சு ஆயிஷாவை கத்தியை தீட்டிக்கிறமா கேட்டிருக்கிறார். ஆயிஷாவை கத்தி தீட்டி வந்து கொடுத்திருக்கிறாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த கத்தியை வாங்கி எடுத்திருக்கிறார். பெண்கள் தான் தீட்டாங்க என்று சொன்னால் அப்படி கட்டாயம் கிடையாது. ரசூலுல்லாஹ் ஆயிஷாவுக்கு அது கத்தியை தீட்ட தெரியும் என்பதற்காக தீட்ட சொல்லியிருக்கிறார். அதனால கட்டாயம் மனைவி மாதிரியே தீட்டிட்டு வரணும் என்கின்ற கட்டாயத்தை ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, எங்கேயுமே நினைக்கல. அப்ப இந்த அடிப்படையில் நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வழிகாட்டி இருக்கிறார். இன்னொரு இடத்துல அதே மாதிரி நம்ம ஆடுகளுக்கு முன்னாடி கத்தியை தீட்டிக்கிட்டு இருக்க கூடாது. ஆட்டை பக்கத்துல வச்சுக்கிட்டு ஆட்டுக்கு முன்னாடியே கத்தியை தீட்டிக்கிட்டு இருக்க கூடாது. ஒரு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு வழியாக நடந்து சென்று கொண்டிருக்கிறார். உள்ள ஒரு மனிதர் தன்னுடைய ஆடுகளை அறுப்பதற்காக தயாராகிட்டு இருக்கிறாரு. ஆடு நிக்குது, ஆட்டுக்கு பக்கத்திலே கத்தியை தீட்டிக்கிட்டு இருக்கிறார். ஒரு நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த சகாபியை அழைத்து, உன்னுடைய ஆட்டை நீ ரெண்டு தடவை கொலை பண்ண பாக்கிறியா, ரெண்டு மரணத்தை ஏற்படுத்த பாக்கிறியா, ஏன் அதுக்கு முன்னாடியே வச்சு கத்தியை தீட்டிக்கிட்டு இருக்கிற, அதுக்கு முன்னாடி கத்தியை வச்சு தீட்டினா அது அதுலயே பயத்திலே செத்துரும், அதனால நீ அப்படி செய்யாது, கத்தியை தீட்டுவதாக இருந்தால் ஆடுகளுக்கு தெரியாத இடத்துல வைத்து கத்தியை தீட்டி அதன் பிறகு கொண்டு வந்து அந்த ஆட்டை அறு என்பதாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி தந்திருக்கிறார். இது குர்பானியை அறுக்கும் பொழுது கடைபிடிக்கக்கூடிய ஒரு நடைமுறையாக நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். ரசூலுல்லாஹுடைய வழிமுறையை கடைபிடித்து மிதமான தவறான வழிகளிலிருந்து விலகி இருக்கக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்வானாக என்று கேட்டு முடிந்த முதல் முடிவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானி பிராணியை அறுக்கும் பொழுது ரசூலுல்லாஹ் சில நடைமுறைகளை காட்டி தந்திருக்கிறார்கள் என்பதை நம்ம பார்த்தோம். அந்த அடிப்படை நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குர்பானி பிராணி அறுக்கும் போது ரொம்ப கவனம் செலுத்திருக்கிறாங்க. ஏன்னா ஆட்டுக்கு எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது, ஈஸியா அதனுடைய உயிர் போயிடணும், அதுக்கு ரொம்ப சிரமத்தை கொடுக்கக்கூடாது என்பதுல ரொம்ப கவனம் செலுத்திருக்கிறாங்க. அந்த அடிப்படையில தான் கத்தி நல்லா தீட்டி வச்சுட்டு ரசூலுல்லாஹ் அந்த கத்தியை வச்சு அறுத்திருக்கிறாங்க. இன்னொரு ஹதீஸ்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு, நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆடு துள்ளிடக்கூடாது, ஆனால் அதுக்கு சிரமம் வந்துடக்கூடாது என்பதற்காக அறுக்கும் பொழுது நபியே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய காலை ஆட்டினுடைய கழுத்தில் வைத்து நன்றாக பிடித்துக் கொள்வார்கள். நல்லா துள்ளாத மாதிரி நல்லா பிடிச்சு நல்லா ஸ்ட்ராங்காக ஆனதற்கு பிறகுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த குர்பானி பிராணியை அறுக்கக்கூடியவர்களாக இருந்திருக்கிறாங்க என்பதை நம்ம ஹதீஸ்ல பார்க்க முடியும். அப்ப இதே நம்ம கவனத்துல எடுத்துக்கொள்ள வேண்டும். நம்முடைய ஆடுகளை அறுப்பதற்கு முன்னால் எல்லாத்தையுமே தயாரா வச்சிருக்கணும். கத்தி எல்லாத்தையுமே தயாரா வைத்துக் கொண்டு கீழே படுக்க வைக்கும் போது கூட துள்ளாத அளவிற்கு உடனே சீக்கிரம் அறுத்து சீக்கிரம் அதனுடைய உயிர் பிரிந்து அதனுடைய வலிகளை குறைப்பதற்கு எந்த அளவுக்கு முயற்சி செய்ய முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அதை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரொம்ப கவனம் செலுத்தியிருக்கிறார். அப்ப இந்த ஒரு விஷயத்தை நம்ம கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதே போன்று சில சந்தேகங்கள் இந்த குர்பானி பிராணி தொடர்பாக நம்முடைய உள்ளத்துல இன்னைக்கு திடீரென்று சில தேவையில்லாத சந்தேகங்கள்லாம் வெளிவரக்கூடிய ஒரு காட்சியை பார்க்கிறோம். வீட்டுல கர்ப்பிணி பெண்கள் இருந்தார்கள் என்று சொன்னா அந்த இடத்துல என்ன செய்யக்கூடாது, குர்பானி கொடுக்கக்கூடாது என்று திடீரென்று ஒரு சந்தேகம் கிளப்பப்படுது. இதற்கு மார்க்கத்தில் எந்த விதமான ஆதாரம் கிடையாது. ஏன்னா வீட்டுல கர்ப்பிணி பெண்கள் இருக்கும்போது குர்பானி பிராணி அறுத்தால் வைத்திருக்கக்கூடிய பிள்ளைக்கு ஏதாவது ஆயிரும் என்று தேவையில்லாத ஒரு சந்தேகத்தை என்ன செஞ்சிருக்கிறாங்க, கிளப்பி இருக்கிறாங்க. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிலாம் என்ன செய்யல, சொல்லி தரல. கர்ப்பிணி பெண்கள் வீட்டுல இருந்தாலும் நம்ம என்ன செஞ்சுக்கலாம், குர்பானி பிராணியை அறுத்து பலியிட்டுக் கொள்ளலாம். தாய் இருந்தா கொடுக்க கூடாதா என்ற ஒரு சந்தேகம் வரும். நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, தாய் இருக்குது, தாய் உள்ள பிராணியை குர்பானிக்காக கொடுத்துக் கொள்ளலாமா என்று சொல்லி கேட்கிறாங்க. தாய் இருக்கக்கூடிய பிராணியை நம்ம என்ன செஞ்சுக்கலாம், குர்பானிக்காக தேர்ந்தெடுத்துக் கொள்ள அது எந்த தப்பு என்ன செய்யாது, கிடையாது. தாய் வந்து ஒரு எக்ஸ்ட்ரா விளையக்கூடியதான். அதனால நம்ம ஆட்டுக்கு எந்த பாதிப்பும் கிடையாது, அந்த ஆட்டுக்கு எந்த விதமான சேதமும் கிடையாது. அதனால தாடி இருந்தா எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. முடிஞ்ச அளவுக்கு நம்ம குர்பானி பிராணியை தேர்ந்தெடுக்கும் போது எந்த பிராணி சிறந்த பிராணியாக இருக்கிறதோ அந்த பிராணியை தேர்ந்தெடுப்பதில் ரொம்ப கவனம் செலுத்தக்கூடியவர்களாக இருக்கிறது. அதே போல பிராணி எல்லாத்தையும் அறுத்தாச்சு, கறி எல்லாத்தையும் எடுத்ததற்கு பிறகு அதுல பங்கு வைக்கிறத சில பிரச்சனை வரும். மூன்று துண்டாக மூன்று பிரிவாக பிரிக்கணும். ஒரு பங்கு நம்ம வச்சுக்கணும், ஒரு பங்கு சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கணும், மீதி ஒரு பங்கு ஏழைகளுக்கு கொடுக்கணும். இது போன்ற ஒரு நடைமுறை என்ன செஞ்சிருக்கிறாங்க, ஏற்படுத்தி வச்சிருக்கிறாங்க. இதற்கு மார்க்கத்தில் ஆதாரம் கிடையாது. நமக்கு எவ்வளவு தேவையோ, நம்ம வீட்டுக்கு ஒவ்வொருத்தவங்களுக்கும் குடும்பம் சின்ன குடும்பம் இருக்கும், பெரிய குடும்பம் இருக்கும், குடும்பத்தினுடைய அளவு இருக்கும். நமக்கு எவ்வளவு தேவையோ அதை எடுத்து வச்சுக்கணும். நம்முடைய சொந்தக்காரர்கள் இருப்பாங்க. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் சொந்தமும் வித்தியாசப்படும். சில குடும்பத்துக்கு கொஞ்சம் சொந்தம் இருக்கும், சில குடும்பத்துக்கு நிறைய சொந்த பந்தங்கள் இருக்கும். அவங்க சொந்த பந்தங்கள் வித்தியாசப்படும். நமக்கு எவ்வளவு தேவையோ அதை எடுத்துக்கிடணும், நம்முடைய சொந்தங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை கொடுத்துக்கிடணும். பிறகு ஏழைகளுக்கு எவ்வளவு தேவையோ அந்த ஏழைகளுக்கு அதை என்ன செய்யணும், கொடுக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். இதுதான் சிறந்த நடைமுறை. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய காலத்தில் இதுவே சிறந்த நடைமுறையைத்தான் சகாபாக்கள் கடைபிடிச்சிருக்கிறாங்க, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைபிடிச்சிருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் நாம இது போன்ற சிறந்த நடைமுறைகளை கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதே போன்று ஆட்டு தோல்கள் இருக்குதுல, இந்த தோல்களை நாம் என்ன செய்யக்கூடாது, வந்து அறுப்பவர்களுக்கு கூலியை கொடுத்துடக்கூடாது. நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆட்டு தோள்களை ஏழைகளுக்கு சென்று சேரும் விதமான ஒரு வழிமுறையை நமக்கு வழிகாட்டி இருக்கிறார்கள். அந்த அடிப்படையில் அந்த ஆட்டு தோள்களை நம்ம என்ன செய்யணும், ஏழைகளுக்கு கொடுக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதனால அதை என்ன செய்யக்கூடாது, கூலியாக கொடுத்து விடக்கூடாது. இது போன்ற காரியங்களை நாம குர்பானி தினத்திலே கடைபிடிக்கக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட மக்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கிய அருள்வானாக என்று கேட்டு என்னுடைய ஜும்மாவை முடிவு செய்கிறேன். வாஹிர் தவானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.